அன்புள்ள Cradle to Cremation YouTube நண்பர்களே, பிறப்பிலிருந்து இறப்பு வரை, நினைவுகளிலிருந்து அர்த்தம் வரை நம் வாழ்க்கையை வடிவமைக்கும் கதைகளில் ஆழமாக பயணிக்கும் இன்றைய அத்தியாயத்திற்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்றைய யூடியூபில் சிந்தனை மிக்க ஆன்மீக மற்றும் கண்களை திறக்கும் ஒன்றாக அடியெடுத்து வைப்போம். மத்திய ஆசியாவின் பனிகொண்ட மலைப்பகுதிகளில், இமயமலைகளில் வாழும் மிகவும் அரிதான உயிரினம்தான் பனிச்சிறுத்தைகள். மலைகளின் பேய் என்று அழைக்கப்படும் இவை மனிதர்களுக்கு காட்சியளிக்காத மிகச்சில உயிரினங்களில் ஒன்றாகும். புகை மூட்டு போன்ற மேனியுடன் இவை பாறைகள் மற்றும் பனியால் மூடிய நிலத்தில் அழகாக கலந்து மறைந்து விடுகின்றன. இவற்றின் கண்கள் இந்த மலைகளில் காற்றையும் குளிரையும் வென்ற பயணத்தில் சாட்சி. ஆனால் இவை தற்போது அபாயத்தில் உள்ளன. வாழிட இழப்பு, வேட்டையாடல் மற்றும் காலநிலை மாற்றம் ஆகியவற்றால் இவை அழிவின் விளிம்பில் இருக்கின்றன. இந்த யூடியூப் நிகழ்ச்சி இந்த பனிச்சிறுத்தையின் மர்மங்களை, சுற்றுச்சூழலியல் முக்கியத்துவத்தையும் பாதுகாப்பு தேவைகளையும் ஆராய்கிறது. இது ஒரு உயிரினம் மட்டுமல்ல, இயற்கையின் அழகு, நுட்பம் மற்றும் நிலைத்தன்மையின் அடையாளம் ஆகும். நமது யூடியூபின் மற்றொரு அத்தியாயத்தை பார்க்கும் வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் உண்மையிலேயே பெருமைப்படுகின்றேன். இன்றைய பனிச்சிறுத்தைகள் நிகழ்ச்சி வெறும் தகவல் மட்டுமல்ல, ஒரு பிரதிபலிப்பு, ஒரு விழிப்புணர்வு மற்றும் சிந்திக்க, உணர மற்றும் இணைக்க ஒரு அழைப்பாகும்.
பனிச்சிறுத்தைகள் மிகச்சிறந்த மறைமுக கலைஞர்கள் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். உலகிலேயே சிறந்த மறைமுக வேடிக்கையாளர்களில் ஒன்றாக பனிச்சிறுத்தைகள் கருதப்படுகின்றன. அவற்றின் புகை கலந்த நிலம் முதல் வெளிர் மஞ்ச நிற மேனிகள் பனியால் மூடிய மலைப்பகுதியில் பாறைகளுடன் எளிதில் கலந்து விடுகின்றன. மேலே இருக்கின்ற கருப்பு வர்ணப்பட்ட புள்ளிகள் மற்றும் சுற்றுக்கோள்கள் அவற்றின் உடலை முற்றிலும் மறைத்து விடுகின்றன. மற்ற பெரிய சிறுத்தைகளுக்கு ஒழுங்கான வடிவமைப்புகள் இருக்கின்றன. ஆனால் பனிச்சிறுத்தையின் தட்டப்பட்ட வடிவமைப்புகள் மலை நீளத்தின் சீரற்ற தோற்றத்தோடு ஒத்துப்போகின்றது. ஒரு சிறுத்தை சுழலும் வரை அதை காண்பது சாத்தியமற்ற காரியம். இந்த தனித்தன்மை வேட்டையிலும் பாதுகாப்பிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த பார்வையில்லாத வேடிக்கை, பார்க்க முடியாத வேடிக்கை அவற்றை உண்மையில் ஒரு மலை பேய் என அறியச் செய்துள்ளது. பனிச்சிறுத்தைகள் மலைப்பகுதிகளில் இயக்கத்திற்கு சிறந்த மாஸ்டர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். தங்களை தூக்கிக் கொண்டு கடினமான பள்ளத்தாக்கும் பாறையும் நிரம்பிய மலைப்பாதைகளில் சுலபமாக நகரும் திறமை இவற்றுக்கே சொந்தம். பெரிய மூக்குக்குழிகள் குளிரான காற்றை சூடாக்கும் வகையில் அமைந்துள்ளன. மேலும் விசாலமான மார்பு பெட்டியில் உள்ள பெரிய நுரையீரல் மலை காற்றின் சுவாசிக்க உதவுகின்றது. பின்புற கால்கள் நீளமானவை, முன்கால்கள் சுருங்கியவை என்பதால் இவை ஐம்பது அடி தாண்டும் குதிப்பாற்றலை பெறுகின்றன. பெரிய பஞ்சு போன்ற பாதங்கள் பனியில் முழுகாமல் தாங்கிக் கொள்ள உதவுகின்றன. இவற்றின் நீளமான கொழுத்த வால் சமநிலையை தருவதுடன் தூங்கும் பொழுது முகத்தை சுற்றி போர்வையாகவும் செயல்படுகின்றது. இந்த உடல் கட்டமைப்புகள் பனிச்சிறுத்தைகளை உண்மையாக மலை பேய்களாக மாற்றுகின்றன. பனிச்சிறுத்தைகள் மிகவும் தனித்து வாழும் இயல்புடையவை. அவை பல நூற்றுக்கணக்கான சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தனித்தனியாகவே சுற்றி வளர்கின்றன. இனப்பெருக்க காலத்தில் மட்டுமே தற்காலிகமாக கூட்டமாக காணப்படும் இவை பெரும்பாலும் தனித்தனியாகவே வேட்டையாடுகின்றன. அவை வாழும் இடங்களில் கூட அவற்றை பார்ப்பது மிகவும் அபூர்வமான நிகழ்வாகவே இருக்கின்றது. ஆராய்ச்சியாளர்களும் நேரடியாக காண்பதற்கு பதிலாக பொதுவாக கேமரா உளவு சாதனங்களை பயன்படுத்துகின்றனர். இவை அதிகமாக இரவிலும் பகற்கால எல்லை நேரங்களிலும் தான் செயல்படுவதால் மனித சந்திப்புகள் மிகவும் குறைவாகவே இருக்கின்றன.
பனிச்சிறுத்தைகள் வாழும் மலைப்பகுதிகளில் இடவசதி சிறப்பான மேய்ப்பார் சமூகங்களே கூட இவற்றை பார்க்காமல் வாழ்ந்து விடுகின்றார்கள். இந்த தனித்த தன்மை மலைகளின் உண்மையான பேய் என்ற புகழை இவற்றுக்கு பெற்று தந்திருக்கின்றது. பனிச்சிறுத்தைகளை மௌன வேட்டையாடிகள் என்று அழைக்கின்றார்கள். இந்த பனிச்சிறுத்தைகள் மிகுந்த மௌனத்தில் வேட்டையாடும் தன்மையுடையவை. சிங்கங்கள் மற்றும் புலிகள் போல கத்த முடியாத இயற்கையால் இவை முழுமையான அமைதியில் இருக்கின்றன. அவை சாஃப் எனப்படும் மென்மையான ஒலிகள், மௌன குறும்புரைகள் மற்றும் இனப்பெருக்கத்தின் போது மட்டும் சில குறுகிய அழுகைகள் மூலம் தொடர்பு கொள்கின்றன. இவை வேட்டையாடும் பொழுது வேகத்திற்கு பதிலாக மிகுந்த பொறுமையுடன் நடந்து கொள்கின்றன. உயரமான இடங்களிலிருந்து வேட்டையை சுட்டி பார்க்கின்றன. ஒருமுறை சமயத்தை பார்த்தவுடன் ஐம்பது அடி தாண்டும் ஒரு பெரும் குதிப்பால் எதிர்பாராத விலங்குகளை தாக்குகின்றன. தடிமனான பாதங்களில் குருதி ஓட்டம் குறைவதால் அவை இழுக்கும் சத்தமும் குறைவாகவே இருக்கின்றது. இவற்றின் மூச்சு கூட மிகவும் மென்மையானது. இவையெல்லாம் சேர்ந்து பனிச்சிறுத்தைகள் மலைகளின் மௌன ஆவிகளாகவே மாறுகின்றன. இந்த பனிச்சிறுத்தைகள் பண்பாடு மற்றும் புராணங்களில் அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றன. பனிச்சிறுத்தைகள் வாழும் மலைப்பகுதிகளில் அவை ஆழ்ந்த ஆன்மீக மற்றும் பண்பாட்டு முக்கியத்துவம் பெற்றவை. திபெத்திய புத்த மதத்தில் இவை புனித இடங்களின் காவலர்களாக கருதப்படுகின்றன மற்றும் பழைய ஓவியங்களில் இவற்றின் உருவங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. மங்கோலிய ஷாமான்கள் இவற்றை ஆன்மாவின் பாதுகாவலராக கருதி உயிரின் பயணத்தில் வழிகாட்டியாக காட்சியளிக்கின்றன. பனிச்சிறுத்தைகள் உலகிலேயே மிகவும் அணுக முடியாத மலைப்பகுதிகளில் வாழ்கின்றன. இவை பனிரெண்டு நாடுகளின் மலைப்பகுதிகளில், அதாவது ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் சதுர மைல் பரப்பளவில் காணப்படுகின்றன. இந்தியா, சீனா, மங்கோலியா, நேபாளம், பூட்டான் மற்றும் பல நாடுகளில் இவை காணப்படுகின்றன. பனிச்சிறுத்தைகள் அதிகமாக விடியற்காலை மற்றும் மாலை நேரங்களில் செயல்படுகின்றன. இது நாளை முழுவதும் உள்ள வெப்பத்தையும் மனிதர்களின் குறுக்கீடுகளையும் தவிர்க்க குகைகளில் இருந்து வாழ்கிறது. இவற்றின் கண்கள் மிகவும் பெரியவை. மேலும் ராட் செல்கள் அதிகமாக உள்ளதால் குறைந்த ஒளியிலும் தெளிவாக காண முடிகின்றது. மனிதர்களை விட ஆறு மடங்கு அதிகமாக இரவில் காணும் திறமை இவற்றில் உள்ளது. பனிச்சிறுத்தைகள் மிகுந்த பொறுமையும் அமைதியுமான நடையும் ஆற்றலான தாக்குதல்களையும் கொண்ட வேட்டையாளர்கள்.
வேட்டையை நீண்ட தூரம் துரத்துவதற்கு பதிலாக அவை அமைதியாக தங்களை மறைத்து மேலிருந்து தாக்கும் நேரத்தை எதிர்பார்க்கின்றன. இவை பெரும்பாலும் உயரமான பாறைகளில் இருந்து கீழே உள்ள விலங்குகளை கவனித்து ஒரு முறை வாய்ப்பு வந்ததும் ஐம்பது அடி வரை தாண்டும் பாய்ச்சலுடன் தாக்குகின்றன. மலை பகுதிகளுக்கு தக்கவாறு உருவாக்கப்பட்ட பல்வேறு உடல் மற்றும் நடத்தை சிறப்புகளை கொண்ட பனிச்சிறுத்தைகள் இன்று மிகுந்த ஆபத்தில் உள்ளன. இப்பொழுது காட்டில் வாழும் பனிச்சிறுத்தைகளின் எண்ணிக்கை சுமார் நாலாயிரம் முதல் ஆறாயிரத்தி ஐநூறு மட்டுமே இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கையின் வீழ்ச்சி பல காரணங்களால் ஏற்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக நடக்கும் ஆராய்ச்சிகளுக்கு பிறகும் பனிச்சிறுத்தைகள் உலகின் மிக குறைவாக அறியப்பட்ட பெரிய பூனைகளில் ஒன்றாகவே திகழ்கின்றன. அவற்றின் ஒளிந்த வாழ்வு நிலை, பரந்த பரப்பளவுகள் மற்றும் கடுமையான மலைவாசல்களின் காரணமாக அவற்றை காண்பது மிகவும் அரிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் முதல் முறையாக காட்டில் பனிச்சிறுத்தையின் புகைப்படம் எடுக்கப்பட்டது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில்தான் முதல் முறையாக ஒலி அலகு பொருத்தப்பட்டு பின்தொடரப்பட்டது. பனிச்சிறுத்தையின் உடலியலுக்குள் மிகவும் பிரமிப்பூட்டும் அம்சம் அதன் நீளமான, தடினமான, மென்மையான வால். இந்த வால் அதன் உடலுடன் சமமாக நீளமுள்ளதாக இருக்கும். வெறும் அழகுக்காகவே இந்த வால் இல்லை. மலை சூழ்நிலைகளில் வாழ்க்கையை நெருக்கமாக ஆதரிக்க இது மிக முக்கியமாக இருக்கின்றது. பனிசிறுத்தையின் ஒளிந்திருக்கும் அழகு மற்றும் பேய் போன்ற புகழ் இதனை உலகின் மிக நெகிழ்ச்சியூட்டும் வேட்டையாடிகளில் ஒன்றாக மாற்றுகிறது. ஆனால் இவ்விலங்கு வேட்டையால் வாழ்விடம் இழப்பு, காலநிலை மாற்றம் மற்றும் மனித விலங்கு மோதலால் ஆபத்துக்குள்ளாயிருக்கின்றது. எனவே பாதுகாப்பு நடவடிக்கைகள் மிக அவசியமாக உள்ளன. SnowLeopard ட்ரஸ்ட், பாந்தீரா போன்ற அமைப்புகள் உள்ளூர் சமூகங்களுடன் இணைந்து கல்வி, நிலைத்துறை, மாடு பிரமியம் மற்றும் வேட்பாளர் தடுப்பு நடவடிக்கைகள் மூலம் இந்த உயிரினத்தை பாதுகாக்க செயல்படுகின்றன. ஏனெனில் பனிச்சிறுத்தைகள் பல நாடுகளை கடக்கும் வகையில் வாழ்கின்றன. சர்வதேச ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். இந்த மலை நிழல்களை பாதுகாப்பது வெறும் ஒரு உயிரினத்தை பாதுகாப்பது மட்டும் அல்ல, மலை உயிரியல் அமைப்பின் முழுநிலை தன்மையையும் காக்கும் முயற்சியாகும். பனிச்சிறுத்தைகள் காட்டின் சின்னம். தடுமாற்றத்தில் உறுதியும் மர்மத்தின் பிம்பமும். இவற்றின் எதிர்காலத்தை காப்பது மலை காடுகளின் ஆன்மாவை காப்பது எனலாம். கிரெடில் டு கிரிமேஷனின் அன்பான பார்வையாளர்களே, இன்று என்னுடன் இணைந்ததற்கு என் இதயத்தின் அடிப்பகுதியிலிருந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறுகின்றேன். உங்கள் தொடர்ச்சியான ஆதரவு, ஊக்கம் மற்றும் சிந்தனை மிக்க ஈடுபாடு எங்களுக்கு உலகத்தை அர்த்தப்படுகின்றது. எபிசோட் உங்கள் புரிதலுக்கு மதிப்பை சேர்த்தது மற்றும் சில அர்த்தமுள்ள வழிகளில் உங்களை ஊக்கப்படுத்தியது என்று நான் நம்புகின்றேன். தொட்டிலிலிருந்து சுடுகாடு வரை உண்மை கதைகள் மற்றும் வாழ்க்கையின் அதிசயங்களை ஆராய்வதற்கான இந்த பயணத்தை ஒன்றாக தொடருவோம். என் சேனலை லைக் செய்யவும், பகிரவும், குழு சேரவும் மறக்காதீர்கள். மேலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்கள் எண்ணங்களை பதிவிடுங்கள். அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கும் வரை கவனமாக இருங்கள், ஆர்வமாக இருங்கள் மற்றும் விழிப்புணர்வை பரப்புங்கள். நன்றியுடன் இது டாக்டர் வெங்கட்ராமன், தொட்டிலில் முதல் சுடுகாடு வரை. நன்றி, விரைவில் சந்திப்போம்.